அனைவருக்கும் வணக்கம். கனவு பலித்தது இந்த பாடத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்குது. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Tnpsc Tn வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. ஓகே, தமிழில் வந்துட்டு இயல், இசை, நாடகம் இது மூன்றுமே இருக்குது. அதை தாண்டியும் அறிவியலும் உண்டு, சயின்ஸும் இருக்குதுங்க. இந்த சயின்ஸ் வந்துட்டு இப்போ தான் புதுசாக வந்திருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. சயின்ஸ் வந்துட்டு ஆரம்ப காலத்திலேருந்தே என்ன இருக்குது அப்படின்னா சயின்ஸ் இருக்குது. நமக்கு பெருசாக தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்துட்டு ஒரு பாம்பு கடிச்சிருச்சு, அதுக்கு நம்ம ஒரு மருந்தை வந்துட்டு ஒரு இலைகளாக இருக்கும், அந்த மருந்தை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அது சயின்ஸு. நம்ம பெருசாக அது நமக்கு தெரியாது. ஏன்னா சயின்ஸ் வந்துட்டு இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு, நமக்கு பெருசாக வந்துட்டு என்ன பண்ணலை அப்படின்னா தெரியலை. ஓகே, அந்த வந்துட்டு அந்த அறிவியல் வந்துட்டு நம்ம எதை மூலம் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா இலக்கியங்கள் மூலம் வந்துட்டு நம்ம வந்துட்டு பார்த்துருப்போம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? இதில் வந்துட்டு நம்ம ஹெட்டிங் பார்க்கும்போதே, நம்ம தலைப்பு பார்க்கும்போதே நமக்கு தெரியும், ஏதோ கனவு பலித்தது அப்படின்னு ஒன்று போட்டிருந்தாங்க. நம்ம அதை பார்க்கும்போதே நமக்கு என்ன தெரியுது, ரெண்டு மூணு விஷயம் கேதர் பண்ண முடியுது. ஏதோ வந்துட்டு கனவு பழிச்சிருச்சுப்பா அப்படிங்கிறது ஒன்று, ஏதோ சக்ஸஸ் ஆயிட்டாங்க, இந்த மாதிரி நம்மளால் என்னது சில விஷயங்களை கேதர் பண்ண முடியுது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம இன்டெப்த்தாக வந்துட்டு உள்ளே போகணும். படிக்கும்போது நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும், ஒரு விருப்பம் இருக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் புக்கவே தொடக்கூடாது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா புக்கையே தொடணும். படிக்கும்போது நம்ம வந்துட்டு அதில் என்னென்ன விஷயம் இருக்குது அப்படின்னு நம்ம தான் உள்ளே வந்துட்டு போய் தேடணும், அந்த மாதிரி படிக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் நமக்கு தெரியுது ஏதோ ஒரு வந்து சயின்ஸை பற்றி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இயல், இசை, நாடகம் தவிர என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அறிவியல் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு விஷயம் நம்ம அறிவியலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ஓகே, இப்போ இந்த இன்சுவை, இந்த பொண்ணு பேர் இன்சுவை, இது அவங்களுடைய அத்தை. அவங்க அத்தை வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஜாப்பில் இருக்காங்க. இவன் வந்துட்டு ஆறாம் வகுப்பு படிக்கிறா. படிச்சுட்டு இருக்கும்போது நம்மளும் நம்ம அத்தை மாதிரி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை வந்துடுது. அவருடைய லட்சியத்தை அவருடைய வந்துட்டு ஆறாம் வகுப்புலேயே வந்துட்டு என்ன பண்ணுறான்னா அவங்க என்ன ஆகணும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணி வச்சிடுறா. ஓகே, அப்போதைக்கு வந்துட்டு எல்லாரும் சொல்கிறாங்க, நீ தமிழ் வழியில் படிச்சிருக்க பாப்பா, உன்னெல்லாம் ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி டீமோட்டிவேட் பண்ணுறாங்க. யார்? அந்த இன்சுவையை பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க அத்தை அப்படி கிடையாது, உன்னால் முடியும், யார் சொன்னா தமிழை படித்தா சாதிக்க முடியாது அப்படின்ட்டு, நம்ம வந்துட்டு தாய்மொழியில் வந்துட்டு எல்லாரும் படித்து சாதிச்சிருக்காங்க அப்படின்னா அவள் வந்துட்டு ரொம்பவே என்கரேஜ் பண்ணுறா. இவளோட என்கரேஜ்னால தான் இவளும் வந்துட்டு என்ன ஆகுறா அப்படின்னா ஃபைனலாக வந்துட்டு விண்வெளி ஆய்வு நிறுவனத்தில் வந்துட்டு என்ன ஆகுறா அப்படின்னா செலக்ட் ஆயிடுறா.
ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? இவ வந்துட்டு அந்த லெட்டர் போட்டிருக்கா. அந்த லெட்டர் என்ன போட்டிருக்கான்னு பார்க்கலாம். ஓகே, அறிவியல் துறையில் பணியாற்ற வேண்டும் என்பது என் விருப்பம். நான் அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படிக்கிறேன். அது உங்களுக்கும் தெரியும். தமிழில் படித்த அறிவியல் அறிஞர் ஆக முடியாது என்று பலரும் கூறுகிறார்கள். என்னால் சாதிக்க முடியாதா? தமிழில் படித்தால் என் கனவு நிறைவேறுமா? எனக்கு வழிகாட்டுங்கள் அப்படின்ட்டு அந்த இன்சுவை என்ன பண்ணுறா அப்படின்னா அவங்க அத்தைக்கு வந்துட்டு லெட்ரு போடுறா. அவங்க அத்தை என்ன பண்ணாங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு அவளுக்கு லெட்ரு கொடுக்குறாங்க. அதில் வந்துட்டு ரொம்ப என்கரேஜ் பண்ணி சொல்கிறா, அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது இன்சுவை, உன்னால் சாதிக்க முடியும். தமிழில் வந்துட்டு அதுவும் தாய்மொழியில் படித்தவங்க தான் எல்லோரும் வந்துட்டு சாதிச்சிருக்காங்க. அந்த மாதிரி என்ன பண்ணாங்கன்னா அவளுக்கு தொடர்ந்து ஊக்கம் கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. கடைசியில் வந்துட்டு அவள் வந்துட்டு சக்ஸஸ் ஆகிட்டா. இருந்தாலும் வந்துட்டு அவள் அறிவியல் வந்துட்டு அந்த சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறா. அதை நம்ம பார்க்க போகிறோம். நீண்ட நெடுங்காலமாகவே அறிவியல் சிந்தனைகளோடு விளங்கியவர்கள் தமிழர்கள். தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் பல காணப்படுகின்றன. அவற்றுள் சிலவற்றை உன்னோட பகிர நினைக்கிறேன். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த அஞ்சு கலந்ததா வந்துட்டு இந்த உலகம். அந்த உலகத்துல வந்துட்டு என்ன இருக்குன்னா ஒரு சயின்ஸ் இருக்கு. அப்போனா அறிவியல் இருக்கிறதுங்கிற ஒரு உண்மை, அது ஒரு ஃபேக்ட். ஓகேவா? இதை தான் வந்துட்டு தொல்காப்பியர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தொல்காப்பிங்கிற ஒரு நூலில் வந்துட்டு வந்துட்டு இந்த கருத்தை வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தெரிவிச்சிருப்பாரு. ஓகே, இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்களேன். மேலும் உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியும் உள்ளார் அப்படி சொல்றாங்க. எங்களுக்கு ஐந்தறிவு தெரியும், ஆறறிவு தெரியும். அது என்ன சார் ஓரறிவு அப்படின்னா ஒன்றும் கிடையாது. செடி, மரம், கொடி இதை தான் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா அவங்கள வந்துட்டு ஓரறிவுன்னு குறிப்பிடுறாரு. இவர் ஒரு அழகான விஷயம். படிக்கும் போது ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கே தூண்டுதா? ஓகே, கடல் நீர் கடல் நீர் வந்துட்டு எப்படி இருக்கா ஒரு ஆவியாகி மேகமாகி எப்படி தெரியுதா அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு மழையை கொடுக்குது. இது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு ஃபேக்டானது. ஓகே, பழந்தமிழ் இலக்கியங்களான முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை முதலிய நூல்களில் இந்த அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓகே, திரவ பொருள்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்து. ஓகே, உங்களுக்கு இது வரைக்கும் புரியுதா? ஏன்னா இதை கூட வந்துட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. படிக்கும்போதே வந்துட்டு நான் எப்போதுமே ஒன்று சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், கொஸ்டின்லேருந்து ஆன்சர் எடுக்கணும், ஆன்சர்லேருந்து கொஸ்டின் எடுக்கணும். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம தான் நம்ம நினச்ச விட ஜாப் வந்துட்டு ஹையஸ்ட்டாக கிடைக்கும். இதை வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஓகே, இப்போ வந்துட்டு இங்கே பாக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இதெல்லாம் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டோட சொல்லி கொடுக்குறேன். ஓகே, இதுக்கப்புறம் நான் சொல்கிற ஷார்ட்கட்டு என்ன மேடம் இப்படிலாம் நடந்திருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. நான் சொல்கிறது ஒரு ஷார்ட்கட். ஓகேவா?
இப்போ ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி அப்படின்ட்டு இது யாரை சொல்லியிருப்பாங்க, ஔவையார் பாடல் வந்துட்டு இதை குறிப்பிட்டிருப்பாங்க. இதை கேட்பாங்க டிஎன்பிஎஸ்சியில். இந்த மாதிரி ஒரு பாடல் ஒரு இரண்டு லைனை கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்துட்டு ஆசிரியர் யார், இது வந்துட்டு எந்த நூலில் வந்துட்டு வெளியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பாங்க. நோட் பண்ணி வச்சுக்கிறேங்க. இப்போ ஆழம் அமுக்கின்னு சொல்கிறாங்க. இப்போ இதை எடுத்துக்கும் போது இதை வந்துட்டு ஔவையார் பாடலில் வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, ஔவையாருங்கிறது ஒரு கேர்ள். ஆழ அமுக்கி அப்படின்னா நம்மளாம் என்ன பண்ணாங்க, உனக்கு சின்ன பிள்ளை உனக்குலாம் ஒன்றுமே தெரியாது அப்படின்னு என்ன பண்ணுவாங்களா, பொண்களை பெண்களை வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடிமைப்படுத்துவாங்க. அதுவும் கேர்ள். ஓகே, இங்கே கேர்ளுக்கு கேர்ளுக்கு வந்துடுச்சா அப்போனா என்னது, ஔவையார் பாடலில் கூறப்பட்டுள்ளது. அப்போனா ஈஸியாக வந்துட்டு நம்ம என்ன பண்ணிட்டு போயிடுவோம்னா டிக் பண்ணிட்டு போயிடுவோம். நெக்ஸ்ட்டு, போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. ஓகே, வீரரின் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பதினெட்டு பத்து பதிற்று பத்து என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதை எப்படி நம்ம அந்த ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இப்போ வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம், போரை விட நம்ம வந்துட்டு மஞ்சு விரட்டு, நம்ம ஜல்லிக்கட்டு இதெல்லாம் இருக்கும். அதில் தெரியாதனமாக என்ன பண்ணியாயிடுச்சுன்னா மாடு நம்மளை முட்டிருச்சு, காயமாயிடுச்சு. அது எப்படி அந்த புண்ணு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஆறிடும். அந்த தழும்பு இருக்குல்ல, அது எப்படி போயிருக்குன்னா பதிஞ்சு போயிருக்கும். அப்படின்னா நீங்கள் என்ன நான் டிக் பண்ணணும், பதிற்று பத்து, அந்த வீர தழும்பு பதிஞ்சு போயிருக்கும், ஆனால் பதிற்று பத்து அப்படின்னு டிக் பண்ணிடலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு, சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணே நரம்பினால் தைத்த செய்தியும் நற்றிணை என நூலில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ சுறாமீன் சொல்லிட்டாங்க. சுறாமீன் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா குழம்பு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நற்றிணை இருக்குல்ல, அப்படின்னா நற்றிணை அப்படின்னா நம்ம வந்துட்டு நெர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நர் நர் அப்படின்னா நெர், நெல் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். நம்ம நெல் வந்து நினைக்கிற சாதம் கிடைக்கும். சுறா மீனுக்கு வந்துட்டு மெயின் காம்போ சாதம். ஓகேவா, சாதத்தில் வந்துட்டு இந்த சுறா மீன் குழம்பு போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படின்னா இங்கே சுறா மீன் அப்படின்னு வந்துட்டுச்சுன்னா இந்த பக்கம் நற்றிணை அப்படின்னு டிக் பண்ணிடலாம். இதெல்லாம் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு ஷார்ட்கட்டோட சொல்லி கொடுக்குறேன். நான் வந்துட்டு இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு வந்துட்டு மீனிங் வந்துட்டு கரெக்டாக, ஏன்னா ஒரே வீடியோவில் முடிக்கணும். நம்ம வந்துட்டு இப்போ கொஞ்சம் ஷார்ட் பீரியட் அப்படிங்கிறனால நான் உங்களுக்கு சீக்கிரமாக ஷார்ட்கட்டில் சொல்லிகிட்ருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து முற்கால இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள அறுவை மருத்துவங்களான இன்றைய கூறுகள் வியப்பளிக்கின்றன அல்லவா? ஓகே, தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும். அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. டிஎன்பிஎஸ்சியில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்னும் அறிவியல் அறிஞர் வந்துட்டு நிறுவிய கருத்து யார் அப்படின்னு கேட்டால் கலீலியோ. நோட் பண்ணிக்கிறீங்க, டிஎன்பிஎஸ்சியில் கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, இம்பார்ட்டன்ட்.
நெக்ஸ்ட் வந்துட்டு இக்கருத்து திருவள்ளுவ மாலை என்னும் நூலில் கபிலர் எழுதிய பாடலில் இடம்பெற்றுள்ளது. இதையும் வந்துட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கிறேங்க. ஓகே, இந்த பாக்ஸ் இப்போ பார்க்கலாம். நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, தொல்காப்பியம் எப்படின்னா நமக்கு தெரியும், ஆரம்பத்துல இருந்தே இருந்துட்டு தொடக்க காலத்துலேருந்தே என்ன இருக்குது அப்படின்னா தொல்காப்பியம் இருக்குது அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும், ரொம்ப தெளிவாகவே தெரியும். அப்போனா நிலம் நீர்னு அப்போவும் இருந்திருக்கும்ல. ஓகே, இப்போ புரியுதா? ஆரம்பத்துலேருந்து நிலம் நீர் இருந்திருக்கு, ஆரம்பத்துலேருந்து தொல்காப்பியம் இருந்திருக்கு. ஈஸியாக நம்ம வந்துட்டு என்ன பண்ணால் டிக் பண்ணிட்டு போயிடலாம். கடல் நீர் முகந்த கமச்சூள் எழிலி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கார் நாற்பது இருக்குது, கடலை போய் எழிலியை பார்க்க முடியுமா? அவள் வந்துட்டு என்னன்றான்னா கடலுக்குள்ளே போய்கிட்டு இருக்கா. இவங்க வந்துட்டு லவ் பண்ணிட்டு இருக்காங்க, பிரித்து கூட்டிகிட்டு போகிறாங்க எழிலியை வந்துட்டு. இவன் வந்துட்டு காரில் போயிட்டு அவள் எழிலியை காப்பாற்ற முடியுமா? கடலோட போனால் தான் காப்பாற்ற முடியும். அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, காரில் போய் காப்பாற்ற முடியாது எழிலியை, ஏன்னா அவள் கடல் நீரில் இருக்கா. நெக்ஸ்ட்டு நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு, இது பதிற்று பத்து அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா ஊசியால் வந்துட்டு அந்த வீரம் எப்படி மாடு குத்துன அந்த போர்க்களத்தில் போய் வந்துட்டு அடிபட்டு வர்றது இயல்பு. அந்த தழும்பு கூட எப்படி இருக்குன்னா வலி போயிடு தழும்பு இருக்கும். அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஊசினால குத்துறாங்களே அது எப்படி ஆயிரும்னா மனசுல பதிஞ்சு போயிடும். அதான் பதிற்று பத்து. ஓகே, கோட்சுரா எரிந்தென சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். இதை நான் வந்துட்டு முன்னாடியே சொல்லியிருக்கேன். சுறா மீனுக்கு காம்போ எது வந்துட்டு நெல் சோறு தான் நற்றிணை. நெக்ஸ்ட்டு திணையளவு போதாத சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்னா திருவள்ளுவர் மாலை வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ வந்துட்டு எங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, நோட் பண்ணி வச்சுக்கிறோங்க. நெக்ஸ்ட்டு தற்காலத்தில் அறிவியல் துறையில் மட்டுமின்றி அனைத்து துறைகளிலும் தமிழர்கள் கோலோச்சி வருகிறார்கள் அப்படின்னா மேலோக்கி இருக்கிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழராலும் தமிழராலும் எந்த துறையிலும் வந்துட்டு சாதிக்க முடியும் அப்படின்னு கூட நம்மளால் எதில் படித்தாலும் நம்ம சாதிக்க முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மொழி வந்துட்டு ஒரு தடையே இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ வந்துட்டு இது இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கிறேங்க. பாக்ஸ்லாம் வந்துட்டு வெரி வெரி இம்பார்ட்டண்ட். தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள் மேனாள் அதான் முன்னாள் அப்படி குறிப்பிட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம், இது நமக்கு நல்லா தெரியும். இஸ்ரோ அறிவியல் அறிஞர் அப்படின்னா டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை. இஸ்ரோவின் தலைவர் யாருன்னா டாக்டர் கை சிவன். ஓகே, இதோட வந்துட்டு நம்ம கனவு பலித்தது அப்படிங்கிறத கம்ப்ளீட் பண்ணிட்டோம். வீடியோ எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுறேன். ஓகே, thank you. உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் இது ஆகுதா இல்லையா அது வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.